கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. இந்த அருமையான இரட்சணிய சத்தம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாய் இன்றைக்கும் நாம் சற்று நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஒத்தாசைக்காக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 15வது வசனம். சோம்பல் தூங்கி விழப்பண்ணும், அசதியானவன் பட்டினியாயிருப்பான். இந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கும்போது சோம்பல் என்ன செய்யும் என்பதையும் அசதியாக இருக்கிற ஒரு மனுஷன் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ சோம்பேறித்தனம் அப்படின்னாலே அந்த சோம்பல் அந்த மனுஷனுக்கு தூக்கத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். அவன் தூங்கிட்டே இருப்பான். தான் செய்ய வேண்டிய வேலையை தான் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாதபடி அந்த நேரத்தை எல்லாம் தூங்கி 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 தூக்கத்திலேயே அப்படியே காலங்களெல்லாம் கழிந்து போகிறது. தூங்குவது பாவம் அல்ல. நம்ம எல்லாருமே தூங்குகிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் சீசர்களோடு படகில் பிரயாணப்பட்டு போகும்போது அவருமே படகின் பின்னணியத்திலே அவர் வந்து தலையணை வைத்து கொண்டு நித்திரையாக இருந்தார். அப்படின்னா நல்ல சோர்வு வரும்போது வேலைகளையெல்லாம் செய்து ஓடியாடி வேலைகளையெல்லாம் செய்து நம்முடைய சரீரம் வந்து சோர்ந்து போன நேரத்திலே நம்ம தூங்கி விழிக்கிற போது தான் மறுபடியும் செயல்படுவதற்கேற்ற புது பலன் எல்லாருடைய சரீரத்திற்கும் கிடைக்கும். இப்போ தூங்காமல் இந்த உலகத்தில் வாழ்வது கூடாத ஒரு காரியம். மனுஷன் தூங்கி இளைப்பாரி மறுபடி புது பலத்தோடு எழுந்து தன் காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவே அந்த இளைப்பாறுகிற தூக்கத்தை, புது பலன் பெற்றுக்கொள்ளக்கூடிய தூக்கத்தை ஆண்டவர் நம்முடைய சரீரத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, சோம்பல் தூங்கி விழ பண்ணும். அப்போ சோம்பேறியாகவே வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எந்த வேலையும் செய்யாமல் உற்சாகமாய் செயல்படாமல் அப்படியே சோம்பலாகவே ஒரு மனுஷன் இருப்பானேயானால் அது தூக்கம் வந்துட்டே தான் இருக்கும். தூங்கி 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 தன்னுடைய நேரத்தை எல்லாம் செலவு செய்து அந்த காலத்தை வீணாக்கி கொள்ளுகிறார்கள்.
அதனால தான் ஆண்டவர் சோம்பல் தூங்கி விழப்பண்ணும் என்று இந்த வசனத்தில் சொல்லிட்டு, அசதியாக இருக்கிறவன் பட்டினியாக இருப்பான் என்று சொல்லுகிறார். இப்போ அசதி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் தன்னுடைய காரியத்தை செய்கிறதுல சுறுசுறுப்பாக இருக்கும்போது சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை சேர்க்கும், செல்வத்தை உண்டாக்கும், செல்வத்தை சேர்க்கும். ஆனால் அசதியாக இருக்கிறவர்கள் அவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய மாட்டார்கள். இப்போ அந்த அசதி ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குமானால் அவன் வாழ்க்கையில் அவன் சம்பாதிக்க வேண்டிய அந்த காலத்தில் அவன் சுறுசுறுப்பாக செயல்படாமல் அவன் அந்த காலத்தை வீணாக்கி போடுகிறான். அதனால் அவனுக்கு ஆகாரம் கூட கிடையாதபடி அவன் பட்டினியாக இருக்க வேண்டிய நிலைமை வருது. அநேகர் பஞ்சத்தில் பட்டினியாக இருக்கிறார்கள். நம்ம தேசத்தில் கூட கடந்த காலங்களில் சில நாட்களில் பஞ்சம் வந்திருக்கிறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். வேதாகமத்தில் கூட முற்பிதாக்கள் வாழ்ந்த நாட்களில் பஞ்சம் காணப்பட்டது. எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த நாட்களில் பஞ்சம் காணப்பட்டது. எலிசா வாழ்ந்த நாட்களில் பஞ்சம் காணப்பட்டது. தாவீது இஸ்ரவேல் தேசத்தை அரசாள்கிற அந்த நாட்களில் பஞ்சம் காணப்பட்டது. அப்போ பஞ்சம் வந்துச்சுன்னா ஜனங்கள் பட்டினியாக இருப்பார்கள். அது எல்லாருக்கும் நேரிடுகிற ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாதபடி அசதியாக இருக்கிற போது அவன் சம்பாதிக்க முடியாதவனாக, இந்த உலகத்தில் தேவன் அவனுக்கென்று வைத்திருக்கிறதை கூட பெற்றுக்கொள்ள முடியாதவனாக பட்டினியாய் கிடக்கிறவனாய் காணப்படுகிறான். இப்போ நம்ம வாழ்க்கையில் இந்த தேவனுடைய வசனத்தை நம்ம வாசித்து தியானம் பண்ணும்போது நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் சோம்பலாகவும் இருக்கக்கூடாது, அசதியாகவும் இருக்கக்கூடாது. சோம்பலையும் உதறித்தள்ளணும், அசதியையும் நம்மை விட்டு அகற்றணும். அப்படின்னா தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். இப்போ அதிகாலையில் ஒரு மனுஷன் எழும்பணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்குள்ள அசதி இருக்கக்கூடாது, சோம்பல் இருக்கக்கூடாது. கர்த்தரை சந்திக்கிற காரியத்தில் அவன் சுறுசுறுப்புள்ளவனாக, தீவிரிக்கிறவனாக காணப்படணும். ஆண்டவரை சந்தித்த அந்த சந்திப்பு, அதிகாலையிலே கர்த்தரை தேடி கர்த்தரை சந்திக்கிற போது, கர்த்தருடைய பிரசன்னத்தால் நிரப்பப்படுகிற போது ஆண்டவர் நமக்கு தேவையான ஆகாரத்தை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார், ஞானத்தை தருகிறார். வாழ்வதற்கேற்ற அற்புதமான ஆலோசனைகளை தருகிறார். இப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமான சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் தியானித்த வேத வசனங்களின்படியே கர்த்தாவே, சோம்பலையும் அசதியையும் முற்றிலும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி போடுவதற்காக உம்முடைய பலத்த கர்த்தருடைய கரத்தின் வல்லமைக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். தேவரீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.